10 வயதிலேயே இளைய சர்வதேச மாஸ்டரான இவர் தனது 12ஆம் வயதில் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்திற்கான நெறிகளை பூர்த்தி செய்து மிக இளைய grandmaster என்கிற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். 19 வருடங்களாக மிக இளைய grandmaster என்ற சாதனையை வைத்திருந்த இவர் 12 வயதில் இந்த பட்டத்தை பெற்றார். உலக ரேபிட் சாம்பியன் மற்றும் உலக பிளிட்ஸ் சாம்பியன் பட்டங்களையும் வென்றுள்ளார். இந்தியாவில் நடந்த டெல்லி சர்வதேச செஸ் grandmaster ஓபனில் தனது 12ஆம் வயதில் grandmaster பட்டத்தை இவர் வென்றார். மிக குறுகிய காலத்தில் FIDE rating பெற்றவர் என்கிற பெருமைக்குரியவர். grandmaster பட்டத்திற்கான மூன்று நெறிகளையும் ஒரே ஆண்டில் வென்று சாதனை படைத்த இந்த சிறுவன் தனது 12வது வயதில் இந்த பட்டத்தை பெற்றார். 12 வயதில் grandmaster பட்டம் பெற்ற இவர் இன்றளவும் மிக இளைய வயதில் உலகின் சர்வதேச மாஸ்டர் பட்டம் வென்றவர் என்கிற பெருமைக்குரியவர் ஆவார். உஸ்பெகிஸ்தானை சேர்ந்த திறமையான இளம் செஸ் போட்டியாளரான இவர் தனது 13ஆம் வயதில் grandmaster பட்டத்தை வென்றார். 13 வயதில் grandmaster பட்டம் வென்ற இவர் இந்திய அரசின் அர்ஜுனா விருதையும் வென்றுள்ளார். செஸ் ஒலிம்பியாட்டில் வெண்கல பதக்கம் வென்ற அணியிலும் இடம்பெற்றிருந்தார். நார்வே நாட்டை சேர்ந்த செஸ் வீரர், 5 முறை உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற இவர் தனது 13வது வயதை எட்டிய ஒரு சில மாதங்களில் grandmaster பட்டம் பெற்றார்.